அரசு ஊழியர் வந்து எல்லாத்துக்கும் சமமாக நடந்துக்கணும். ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வச்சு நடத்துறது வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கம்பங்களையும் எடுத்தாங்க, எங்க கம்பங்களையும் எடுத்தாங்க. ஒரு இரண்டு கொடி கம்பங்கள் மட்டும் ஒடிச்சு புடுங்கி எடுத்திருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய கொடிகள்லாம் ஸ்பேண்டர் போட்டு கழட்டிருக்காங்க. எங்களதை மட்டும் வேணும்னே சேதப்படுத்தி அந்த மாதிரி அவங்க புடுங்கி எடுத்திருக்காங்க. செல்வி அப்படிங்கிற ஒரு அரசு அலுவலருடைய தலைமையில் நடந்தது. அவங்கள்ட்ட அதை கேட்கும் பொழுது என்ன சொன்னாங்க, தேர்தலுடைய உத்தரவுப்படி நாங்கள் அதை வந்து பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. அதே பகுதியில் அரியலூர் நகரத்தில் வந்து பூனைக்கண்ணி தெருவில் வந்து திராவிட கழகத்தினுடைய கொடி இன்னும் பறந்துகிட்டு இருக்கு. அதை ஏன் அகற்றலன்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து ஒரே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இது வந்து திராவிடர் கழகத்தினுடைய கொடி, இவங்க அரசியலில் நிக்கல, ஆக எங்களுடைய கொடியை மட்டும் எப்படி அகற்றினாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். தேர்தல் நடத்தும் அலுவலர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்கோம். என்ன நடக்குதோ நம்ம அவங்க சட்டப்படி நம்ம முறையாக நம்ம பண்றோம். வணக்கம். அரியலூர் நகரில் தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் அரசியல் கட்சி கொடிகளை அனைத்தையும் அகற்றணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவுப்படி அரியலூர் நகராட்சியில் இருக்கக்கூடிய ஊழியர்களை அதை அகற்றினாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கம்பங்களையும் எடுத்தாங்க, எங்கள் கம்பங்களையும் எடுத்தாங்க. ஒரு சில கம்பங்களை நாங்களே கழட்டி எடுத்துட்டோம். ஒரு இரண்டு கொடி கம்பங்கள் மட்டும் அவங்க வந்து ஸ்பேனர் போட்டு கழட்டக்கூடிய ஏதாவது அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதை அதை வந்து ஒடிச்சு பிடுங்கி எடுத்திருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய கொடிகள்லாம் ஸ்பேனர் போட்டு கழட்டிருக்காங்க. எங்களதை மட்டும் வேணும்னே சேதப்படுத்தி அந்த மாதிரி அவங்க பிடுங்கி எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உள்ள நடந்தது. இது அந்த நகராட்சியில் அவங்க செல்வி அப்படிங்கிற ஒரு ஊழியருடைய அலு அரசு அலுவலருடைய தலைமையில் நடந்தது. அவங்கள்ட்ட அதை கேட்கும் பொழுது என்ன சொன்னாங்க, தேர்தலுடைய உத்தரவுப்படி நாங்கள் அதை வந்து பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் ஆகிட்டுது. இன்றைக்கி நாங்கள் போயிட்டு இதே அதே பகுதியில் அரியலூர் நகரத்தில் வந்து பூனைக்கண்ணி தெருவில் வந்து திராவிட கழகத்தினுடைய கொடி இன்னும் பறந்துக்கிட்டு இருக்கு. அதை ஏன் அகற்றலைன்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து ஒரே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வந்து திராவிடர் கழகத்தினுடைய கொடி, இவங்க அரசியலில் நிற்கலை, அதனால் அதனால் வந்து நாங்கள் வந்து அதை அகற்றலைன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் என்ன, எங்களுடைய கேள்வி என்னென்னா, நாங்கள் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்புமே வந்து நாங்கள் தேர்தலில் நிற்கலை, ஆக எங்களுடைய கொடியை மட்டும் எப்படி அகற்றினாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறோம். தேர்தல் நடத்தும் அலுவலர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்கோம். என்ன நடக்குதோ நம்ம அவங்க சட்டப்படி நம்ம முறையாக நம்ம பண்ணுறோம். கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் வந்து நாங்கள் இது மாதிரி ப்ரெஸ் மீட் பண்ணும்போது இது மாதிரி வெளி உள்ளுக்குள்ளே வந்து எதுவும் பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டோம். கூடுதலாக ஒரு சில செய்திகளை சொல்ல மறந்ததுனால நம்ம திரும்ப அதை சொல்கிறோம். என்ன அப்படின்னா, அரியலூருடைய பழைய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி சிலையைக்கிட்ட முன்னாடி வந்து அந்த கொடிக்கம்பத்தை அகற்றலை. அந்த சிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்டு செவுத்துல வந்து அவங்களுடைய அந்த சிம்பல், அதாவது கொடி சின்னம் இதெல்லாம் வரைஞ்சிருக்கு, அதையும் அகற்றலை. இதெல்லாம் வந்து தேர்தல் வரைமுறைக்குள்ளே வராதா? அதுவும் ஒரு அமைப்பு தானே, அதுவும் ஒரு கொடி தானே. அதை மட்டும் ஏன் அவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா? அரசு ஊழியர் வந்து எல்லாத்துக்கும் சமமாக நடந்துக்கணும். ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வச்சு நடத்துறது வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. கொடி ஏற்றணும் அப்படின்னா அரசியல் இல்லாத அமைப்புகள் கொடி பறக்கலான்னா விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு கொடியும் ஏற்றுறதுக்கு அனுமதிக்கணும். ஏற்றக்கூடாது அப்படின்னா திராவிடர் கழகத்தினுடைய கொடியும் தேர்தலுக்கு என்ன விதிமுறை இருக்கோ அந்த விதிமுறைப்படி எல்லாத்தையும் சமமாக நடத்தணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.